நான்காம் பாசுரம். இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை.
இந்திரர்க்கும் பிரம்மர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால்தீ நீர்விண்பூதம் ஐந்தாய் செந்திறத்த தமிழோசை வடசொல் ஆகி திசை நான்கும் ஆய்திங்கள் ஞாயிறு ஆகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியன் ஆகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே.
விளக்க உரை. எனக்கு உறுதுணை ஆவேன் என்று உரைக்கும் மனமே, நாம் நன்மையுடனும் சுகத்துடனும் எல்லா காலங்களிலும் எதிர் நிகழ்வுகளில் வாழ வேண்டுமாகில் இந்திரனுக்கும் பிரமனுக்கும் முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் முன் நிற்பவன், வணங்கப்படுமவன், செயல்கள் நடக்க காரண பூதங்களான பூமி, காற்று, நெருப்பு, நீர் மற்றும் வானத்திற்கு உள் உறைபவன், அந்தர்யாமியாயிருப்பவன், செழுந்தமிழும் வடமொழியும் ஓசையும் ஆனவன், அனைத்து திசைகளுக்கும் ஆதாரமானவன், சந்திரன் சூரியன் இவர்கள் உள் உறைபவன், தன்னுள் நின்று இவன் ஆளுவதை மேற்சொன்னவர்கள் அனைவரும் உணர்வதற்கு அப்பாற்பட்டவன். அவன் அனைத்தையும் ஒருபட தன்னுள் வைத்து ரட்சிப்பதால் அகம் குளிர்ந்திருப்பவன். அகம் குளிர விரும்பும் பிரம்மத்தை உணர விரும்பும் அந்தணர்களின் செல்வமான அந்த கண்ணனை உணர வேதங்களில் வைக்கப்பட்டிருக்கும் அவனின் பெருமைகளை நாமங்களை திருமந்திரத்தால் மறக்காமல் தியானமும் பாராயணமும் செய்து உலக வாழ்வை கடக்க முயற்சி செய். மறப்பின்மை யான் வேண்டும் மாடு மறப்பனோ என் மணியையே என்பார் நம்மாழ்வார்.